உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார், வைப்பார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக தினமும் ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட ஆண்டவர் பகிர்ந்து கொள்ள கிருபை கொடுத்தமைக்கு ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். இந்த வேத வசனத்தை நீங்களும் கேட்டு இதை பிடித்து கொண்டு தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணுவீர்களேயானால் இந்த வார்த்தையின்படியே, இந்த வேத வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கும் நன்மை செய்வார். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற அந்த வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இவ்வாறாக சொல்லப்படுகிறது. ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விசாலத்திலே வைப்பார். எப்படிப்பட்ட விசாலமா? ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார் என்று வேதவசனம் சொல்கிறது. யோபுவின் நண்பர் யோபுவிடத்தில் சொல்லும்போது சொன்ன வார்த்தைகள் தான் இது. இது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டது உண்மையானால் இன்னைக்கு நீங்களும் நான் வாசிக்க முடியாத கர்த்தர் இதை இந்த வேதத்தில் இந்த வசனத்தை வைத்திருப்பாரையானால் அது நிச்சயமாக உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். இதுல சொல்லப்படுகிறது விசாலத்திலே வைப்பார். விசாலம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெருக்கடி இல்லாம, பாடு இல்லாம, உபத்திரவம் இல்லாம, அப்படி ஃப்ரீயா இருக்கிறதா என்னது விசாலம். இன்னைக்கு எல்லாருமே நம்ம எதிர்பார்க்கிறது விசாலமா இருக்கணும், இருக்கிற வீடும் விசாலமா இருக்கணும், கையில பணமும் எப்படி இருக்கணும், நெருக்கடி இல்லாம தேவையான அளவுக்கு நிறைவா இருக்கணும், சரீரத்தில் ஆரோக்கியமும் நல்லா விசாலமா இருக்கணும், குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் விசாலமா இருக்கணும். எல்லாம் நெருக்கடி பிரச்சனை போராட்டம் இப்படி இருக்கக்கூடாது என்று எல்லாரும் நினைக்கிறோம். என் ஆண்டவரும் அதைத்தான் செய்கிறவர். வசனம் சொல்லுகிறது விசாலத்திலே வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் விசாலத்திலே வைக்கிறவர். அது எப்படிப்பட்ட விசாலமா வசனம் சொல்கிறது? ஒடுக்கமில்லாத ஒடுக்கம் இல்லாத, நெருக்கம் இல்லாத விசாலத்துல வைப்பார். அப்போ வசனத்தின்படி பார்க்கும்போது ஒடுக்கமுள்ள விசாலமும் இருக்கதான் செய்து போல. ஆனா ஆண்டவர் உங்களை என்னை வைக்கக்கூடிய விசாலம் எப்படி? ஒடுக்கம் இல்லாத ஃப்ரீயா கர்த்தர் உங்களை என்னையும் வைப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு பல பல காரியத்துல ஒடுக்கப்பட்டு கூனி குறுகி போய் நீங்க இருக்கலாம். இதிலிருந்து நான் எப்படி வெளிவருவேன்? இதிலிருந்து எனக்கு ஒரு விமோசனம் உண்டா? இந்த நெருக்கடியிலிருந்து எனக்கு ஒரு வாழ்வு உண்டா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட நீங்க இருக்கலாம். இந்த ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தினவர், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பிதாவினிட வலது பாரிசத்திலிருந்து உங்களுக்காக எனக்காகவும் பரிந்து பேசுகிற ஆண்டவர் விசாலத்திலே வைக்கிறவர் என்பதை மறந்து போகக்கூடாது. நீங்க என்ன காரியத்துல நெருக்கத்துல இருந்தாலும் சரி, ஒடுக்கத்துல இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இன்றைக்கு விசாலத்திலே வைக்க போகிறார். அவர் விசாலத்திலே வைப்பதற்கு முதல்ல அவர் செய்கிற காரியம் என்ன? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, நெருக்கத்தினின்று விலக்கி, நெருக்கத்தினின்று விலக்கி கர்த்தர் விசாலத்தில் வைப்பாராம். எனக்கு அருமையான தேவன், எவ்வளவு ஒரு நல்ல ஒரு வார்த்தை. என்ன காரியத்தில் நீங்க நெருக்கத்தில் இருந்தாலும் இன்னைக்கு அதிலிருந்து கர்த்தர் உங்களை விலக்க போகிறார். அந்த நெருக்கத்திலிருந்து, அந்த நெருக்கடியில இருந்து கர்த்தர் உங்களை விலக்க போகிறார். அதுக்கும் உங்களுக்கும் இனி சம்பந்தம் இல்லாத அளவுக்கு கர்த்தர் விசாலத்தில் கொண்டு வைக்க போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த இயேசு கிறிஸ்துவை உங்க வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து பரிசுத்தமாய் வாழ்வீர்களே ஆனால், பரிசுத்தமாய் வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்களே ஆனால், என்ன ஒடுக்கம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, என்ன நெருக்கம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது நின்று உங்களை விலக்கி விசாலத்திலே வைப்பார். ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே கர்த்தர் உங்களை வைப்பார். நல்ல ஒரு ஆசீர்வாதம், ஒடுக்கம் இல்லாத விசாலம். விசாலம்னாலே அது பெரிய ஆசீர்வாதம். அது எப்படிப்பட்ட விசாலமா? ஒடுக்கம் இல்லாத விசாலத்துல கர்த்தர் வைப்பார். நீங்க வேலை பார்க்குற இடத்துல, உங்க பொருளாதாரத்துல, உங்க சரீர ஆரோக்கியத்துல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில, உங்க குடும்ப காரியத்துல, உங்க கையின் பிரயாசத்துல கர்த்தர் உங்களை ஒடுக்கம் இல்லாத விசாலத்தில் இன்னைக்கு வைக்க போகிறார். ஆண்டவரை பிடிச்சுக்கிடுங்க, இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு கேளுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி என்னையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்துல வைங்கப்பான்னு சொல்லி கேளுங்க, கர்த்தர் வைப்பார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத வசனத்தின்படி ஒடுக்கப்படுகிற பிள்ளைகள், நெருக்கப்படுகிற பிள்ளைகளை என்ன காரியத்தில் நெருக்கத்தோடு கூட இருந்தாலும் சரி, பண காரியத்தில், சரீர ஆரோக்கியத்தில், குடும்ப சமாதானத்தில், தொழில் காரியத்தில், வேலை பார்க்கிற இடத்துல, எங்க பிள்ளைகள் நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, நெருக்கத்தில் இருக்கிற சூழ்நிலையில இருந்து ஆண்டவரே பிள்ளைகளை ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே கொண்டு வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. போதும் ஆண்டவரே, பட்ட பாடு போதும், வடித்த கண்ணீர் போதும், கடந்து வந்த நெருக்கத்தின் பாதை போதும். பிள்ளைகளை விசாலத்தில் வைங்கப்பா. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படுகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று வேதத்தில் அங்க பார்க்கிறோமே, அதுபோல இப்போ பட்ட நெருக்கம், இப்போ பட்ட ஒடுக்கம், இதிலிருந்து பிள்ளைகளை இந்த ஒடுக்கமில்லாத விசாலத்தில் கொண்டு வைத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்கப்பா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஒடுக்கத்திலிருந்து விலக்கி விசாலத்தில் வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஒடுக்கத்தில் இருக்கிறவங்களை, நெருக்கத்தில் இருக்கிறவங்களை அதிலிருந்து விலக்கி விசாலத்தில் கொண்டு வைப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.